Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பராக ஒரு புளிச்ச கீரை கடையில் தாங்க செய்ய போகிறோம். நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கீரை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். புளிச்ச கீரையை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை கூட நான் வந்து கத்திரிக்காய் சேர்த்தி தான் கடைய போகிறேன். நான் கால் கிலோ கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். அது நல்லா கொதிச்சிருச்சு. கொதித்த பிறகு வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயை சேர்த்திக்கிட்டு, கத்திரிக்காய் வந்து பாதி அளவுக்கு வெந்த பிறகு நம்ம வந்து சுத்தம் பண்ணி வச்சுருக்க புளிச்சக்கீரையும் சேர்த்திட்டோம்னா, புளிச்சக்கீரை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா கீரை நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். வெந்து வந்த பிறகு நம்ம வந்து கீரையும் கத்திரிக்காயும் தண்ணி எடுத்துகிட்டு நம்ம வந்து கடையணும். ஒரு அஞ்சு நிமிஷம் பாருங்கள், அஞ்சே நிமிஷத்தில் சூப்பராக கீரை நல்லா குழைவாக வெந்து வந்துடும் பாருங்கள். சூப்பராக கீரை வெந்து வந்துருச்சு. இப்போ இதை வந்து நான் வந்து கடையிறதுக்காக நான் வந்து சட்டியில் மாற்றிட்டேன். சட்டியில் மாற்றி எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து தாளிக்கிறதுக்கு என்னென்ன வச்சுருக்கேன் பார்த்தீங்கன்னா, சின்ன வெங்காயம் நூறு கிராம் இடித்து வச்சுருக்கேன். வரமிளகாய் ஒரு பத்து மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி பழம் மூணு தக்காளி பழம் பெரிய சைஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து புளிச்சக்கீரையில் தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு பாதி அளவுக்கு கடைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து வான் சட்டியில் எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நான் வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். நல்லெண்ணெய் தான் கீரைக்கு சூப்பராக இருக்கும். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டாச்சு. இப்போ வந்து வெங்காயம் வரமிளகாய் ரெண்டையும் சேர்த்திடலாம். ரெண்டையும் சேர்த்திட்டு நல்லா வதங்கட்டும். ஒரு பாதி அளவுக்கு வதங்கின பிறகு கட் பண்ணி வச்சுருக்கேன் தக்காளி சேர்த்திடலாம். தக்காளி சேர்த்திட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். எனக்கு தக்காளி டேஸ்ட் இதில் வந்து பிடிக்கும், அதனால் நான் தக்காளி சேர்த்திக்கிறேன். தக்காளி தேவைப்பட்டால் சேர்த்திக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கடைஞ்சி வச்சுருக்க புளிச்சக்கீரையோடு இதை வதக்கின வெங்காயம் தக்காளி சேர்த்தி நல்லா கடைஞ்சி எடுத்துட்டோம்னா சூப்பரான ஒரு புளிச்சக்கீரை கடையல் ரெடி ஆயிரும். நீங்கள் உங்கள் வீட்டில் எது மாதிரி புளிச்சக்கீரை கடைவீங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.